வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல்லேருந்து இன்றைக்கி என்ன வீடியோனா, கொழுவா மீன். இது வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. அந்த மீன் வவ்வா மீன் மாதிரி இருக்கும், பெருசாக இருக்கும், கொழுப்பு அதிகமாக இருக்கும். ஹார்ட் பேஷண்ட்டெல்லாம் அதிகமாக தான் சாப்பிடக்கூடாது. வளர்கிற பிள்ளைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். தம்பி வந்திருக்கான்ட்டு நான் வாங்கினேன். இதை வந்து வறுக்கிறதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு நான் சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காண்டி, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், கலந்த மல்லித்தூள் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் இதில் போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட்டு போட்டு வர வரன்னு இருக்குது. கொஞ்சம் தண்ணியை தெளித்து நல்லா அப்படி கையில் பரட்டி பரட்டி எல்லா பக்கமும் அப்படி சாடுறது மாதிரி மீனை ஃபஸ்ட்டு பரட்டிடுங்க. கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுக்குங்க. தண்ணியோடு இருந்தால் வேண்டியதில்லை. இது வந்து காலையிலே அலசிட்டேன் ரெடியாக, அதனால் கொஞ்சம் வர வரன்னு இருக்குது. இப்படி பிணைஞ்சி எல்லாத்துலேயும் மசாலா சாடுறது மாதிரி இங்கே பாருங்கள் எப்படி சார்ந்துருக்குன்னு. இப்படி சாடுறது மாதிரி இப்படி பரட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு 10 நிமிஷம், பெரிய மீன் இல்லையா, ஊறட்டும். ஊறினோடனே இதை நான் வறுத்து காட்டுறேன். செம்மையாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன்லேயே செம்ம டேஸ்ட் மீன் இது. குழம்பும் அப்படி தாங்க இருக்கும். இது 10 நிமிஷம் ஊறட்டும். தட்டை போட்டு மூடிடலாம். இது பிணைஞ்ச 5 நிமிஷம் கழித்து இங்கே பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டை ஒன்று உடச்சி ஊற்றி அமுக்கி விடுவோம். இது அப்படி ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க மீன். இந்த மீன் சாதாரணமாகவே உடையாது. இருந்தாலும் இந்த முட்டையில் பிரட்டி நீங்கள் வறுத்து பாருங்கள், செமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வறுக்க போகலாம்.
நம்ம மீன் வறுக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணியாச்சு. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம நான்ஸ்டிக் கல் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, தோசைக்கல், அது எடுபடாமல் இருக்கும்ல, அதை வந்து நம்ம இப்படி மீன் வறுக்க பயன்படுத்திக்கலாம். வேஸ்ட்டாக அதை தூக்கி போட்டுறாதீங்க. மீன் வறுக்க, ஆம்லெட் போட, இதுக்கெல்லாம் எடுத்துக்கலாம் அதை. இப்போ இதில் தான் நம்ம வறுக்க போகிறோம். நல்லா எண்ணெயை ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நம்ம ஒரு ஒரு மீனாக இதில் நிறையாவும் எடுத்து வச்சு வறுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அடுக்கி நல்லா எண்ணெயில் முக்க வச்சுக்கிறோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெந்தவொடனே திருப்புவோம், வேகட்டும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், கலர்ஃபுல்லாக. நல்லா கொஞ்சம் மெதுவாக மெதுவாக நம்ம திருப்பி போட்டுக்குவோம். நல்லா வேகட்டும். நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது. தீய சட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளதெல்லாம் ஒரு 4 வாட்டி நம்ம குழம்பு வச்சு ஏதாவது செஞ்சோம்னா அது ஒரு மாதிரி கறியாக போயிடுது. இந்த கேஸில் வச்சாலும் சரி அது வர போகவே மாட்டேங்குது. அதனால் நம்ம இதிலே வறுத்துக்கலாம். ஒரு 4-5 வாட்டி தான் புனைஞ்சிருப்போம். அதை நீங்கள் பழைய சட்டின்னு நினச்சிக்குவீங்க. பெரிய பீஸாக இருக்கு இல்லையா, இப்படி வறுவட்டோன்னு இப்படி வறுத்துக்கணும். இப்படி வறுத்தாதான் அந்த கீழே உள்ளது வேகும் சைடில். அப்புறம் அங்கிட்டு திருப்பிக்கணும். இப்படி நம்ம திருப்பி திருப்பி தான் அதை வேக வைக்கணும். ஏன்னா எண்ணெய் முழுங்கலை இல்லையா, அதனால் வச்சிங்கன்னா வெந்துடும். அப்படி எடுத்து எடுத்து திருப்பிக்கணும். சரி, நிமித்தி நிமித்தி திருப்பிக்கணும். அருமையாக வந்துடும்.
வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்படி திருப்பிக்கணும். சைடு வேகிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி திருப்பிக்கிறோம். இது பாருங்க எப்படி வந்துருக்கு, வெந்துடும். இப்போ வேக வேக திருப்பிக்கணும். பாருங்க எப்படி முருகலாக நம்ம திரட்டி திரட்டி போட வந்துருக்கு பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருக்கு. இந்த மீன் என்ன பண்ணுது, வறுக்கையில் கொஞ்சம் வெடிக்குது. அதனால ஜாக்கிரதையாக கொஞ்சம் நகர்ந்துருந்து பாருங்க. ஏன்னா அது கொழுப்பு சத்து அதிகம் இருக்கு இல்லையா, அதனால வெடிக்குதுன்னு நினைக்கிறேன். சூப்பராக வறுபட்டுடுச்சு. இதை எடுத்துட்டு வேற பார்க்கலாம். நம்ம திரும்ப போட்டு எடுப்போம். பாருங்கள், பிளேட்டில் எடுத்ததை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதை எப்படி வேக வச்சோமோ அதே மாதிரி இதையும் திருப்பி திருப்பி பெரிய மீனால் அப்படி சைடில் திருப்பியும் வேக வச்சுக்குவோம். சைடு வேகணும் இல்லையா, அதனால் இப்படியும் திருப்பிக்குங்க. ஏன்னா சட்டியாக இருந்தால் எண்ணெயை நிறையா விடுவோம், அதுலேயே மீன் முக்கிரும். இது நம்ம அப்படி இருக்கிறதுனால அப்படி சைடில் திருப்பி திருப்பி இங்கிட்டு வந்து அங்கிட்டு வந்து திருப்பி நடுவில் திருப்பி அப்படி இது பண்ணுங்க. கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா செமையாக வந்துடும். இப்படி திருப்பிட்டீங்களா? இப்போ இப்படி திருப்பிக்கணும் பாருங்க, இப்படி மீன் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், அதனால் வெந்துடும் சீக்கிரம். இப்போ செம்மையாக ரெடி ஆகிடுச்சு, வறுத்தாச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக வறுவட்டுருக்குன்னு தட்டுக்கு மாற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? பாருங்க எவ்வளோ சுவையான கொழுவா மீன் வறுவல் ரெடியாக இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை கொழுவா மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நான் சேர்த்த மசாலாவெல்லாம் சேர்த்து அமுக்கி பொரிச்சு கொடுங்க. 2 பீஸே சாப்பிட முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு சாப்பிட்டோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ருசியான மீன் கூட. ஆனால் ஹார்ட் பேஷண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் கொடுக்க வேண்டாம், பாக்கி எல்லாருமே சாப்பிட்லாங்க. மறக்காமல் இது மாதிரி ஒரு வாட்டி வாங்கி வாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.